Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய தத்தெடுத்த குழந்தைய சரிவர பராமரிக்க முடியலன்னு சொல்லி திரும்பவும் அவங்க அதற்கான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி தான் தான் வந்து அவங்களுடைய அடாப்டட் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ண அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை திரும்பவும் ரத்து செய்யணும். இந்த குழந்தைய வந்து திரும்பவும் எந்த காப்பகத்துலேருந்து கொண்டு வந்தாங்களோ அங்கேயே வந்து ரிட்டர்ன் பண்ணணும். ஸோ இது வந்து எப்படி வந்து பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்ய முடியுமான்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்கிறேன். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக இதற்கான என்ன சொல்யூஷன்றது உங்களுக்கு தெரியும். நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன சம்பவம் நடந்தது, அண்ட் then வந்து ரெகுலேட்டரி அத்தாரிட்டிக்கு கோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, அண்ட் then ஃபைனலாக கோர்ட்டோட அப்சர்வேஷனை என்ன மாதிரி தீர்ப்பு வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குழந்தைய வந்து எப்படி வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத காரணத்தினால அவங்க ஒரு சைல்டை அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அடாப்டட் சைல்டு எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய ஹோமில் வந்து சில பேர் வந்து ஏஜென்ட் வச்சு தேடிட்டு இருப்பாங்க, சில பேர் வந்து டேரெக்டாக ஹோம் அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து டேரெக்டாக ஹோம் அப்ரோச் பண்ணி நிறைய ஒரு பர்சன் ஹோமில் வந்து சர்ச் பண்ணுறாங்க. ஃபைனலாக ஒரு ஹோமில் ஒரு பர்டிகுலர் பையனை வந்து மேல் சைல்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ அந்த பர்சனை முறைப்படி வந்து as per Central Adaptation Resource Authority regulation பிரகாரம் அந்த அடாப்டேஷனுக்கான தேவையான அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. அந்த எலிஜிபிலிட்டியை மேட் அவுட் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து தத்தெடுக்கிறாங்க. அதுக்கான டாக்குமெண்ட்டும் as per the authority concern Central Adaptation Resource Authority adopted சைல்டுக்கான எலிஜிபிலிட்டியை இவங்களுக்கு செக் பண்ணதுக்கப்புறம் டாக்குமெண்ட்டும் லீகலாக பைண்ட் பண்ணி அந்த குழந்தைய வந்து தத்தெடுக்கிறாங்க. அந்த தத்தெடுத்த குழந்தையை இவங்க வீட்டுக்கு கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக அந்த குழந்தையோட இவங்க வந்து ஒன்றா இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கும் இவங்களுக்கும் நிறைய வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது இந்த 6 மாத காலத்தில். அண்ட் then வந்து அந்த குழந்தையோட ஹேபிட் இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஒரு 5 இயர்ஸ் உள்ள ஒரு சைல்டை நீங்கள் வந்து கொண்டு வரீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனித்துவ ஹேபிட் வந்து ஆல்ரெடி அந்த ஸ்கூலில் வளர்ந்த இடத்துல அந்த அடாப்டட் ஹோமில் வளர்ந்த இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு சில ஹேபிட்ஸ் இருக்கும். இந்த ஹேபிட்டும் இவங்க கொண்டு வந்த அந்த பேரண்ட்டுக்கும் வந்து மேட் அவுட் ஆகலை. ஸோ இந்த மேட்ச் இல்லாதனால நிறைய இடத்துல வந்து இவங்களுக்கு கன்சர்ன் ப்ராப்ளம் வருது. அண்ட் then வந்து அந்த சைல்டோட ஃபுட் ஹேபிட், அவங்களுடைய பிஹேவியர், அவங்களோட ப்ராக்டிஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஒத்து போல. மோரோவர் அந்த பையனுக்கும் இவங்களுக்கும் வந்து மியூச்சுவலாகவே எதுக்குமே வந்து செட் ஆகலை. ஸோ ஃபைனலாக இவங்க டிசைட் பண்ணுறாங்க, இந்த குழந்தை வந்து நம்மளால் வளர்க்க முடியாது, ஏன்னா பட் இப்போவே இந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்றத ஃபேஸ் பண்ணுறாங்க. திரும்பவும் அந்த அத்தாரிட்டிக்கு வந்து எங்கே இவங்க தத்தெடுத்தாங்களோ அந்த அடாப்டட் ஹோமுக்கு இவங்க திரும்பவும் போய் அவங்கள வந்து நான் திரும்ப எடுத்துகிட்டு வந்து இந்த குழந்தைய வந்து கொடுத்துட்றேன், ஸோ இந்த டாக்குமெண்ட்டை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கு அந்த டாக்குமெண்ட்டை கேன்சல் பண்ணி திரும்பவும் இந்த குழந்தைய ஹோமுக்கு கொண்டு போகிறதுக்காக வழக்கை வந்து அவங்க நீதிமன்றத்தில் தொடர்ந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. அந்த வழக்கோட முடிவு தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். ஸோ அந்த வழக்கில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, முதல் விஷயம், இந்த மாதிரி வந்து ரத்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக முடியும். பட் அதற்கான காரணங்கள் ப்ராப்பராக மேட் அவுட் இருக்கணும் நீதிமன்றத்தில் கொண்டு வரும்போது. அப்போ அவங்க என்னெல்லாம் காரணம் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயமே எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியாவில் அவங்களுக்கு அந்த குழந்தை வந்து சூட்டபிள், இவங்களுக்கான அந்த குழந்தையை வளர்க்குறதுக்கான எலிஜிபிலிட்டி இவங்கக்கிட்ட இருக்குது. எலிஜிபிலிட்டி இன் the sense ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கணும், ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும், அண்ட் then வந்து அந்த குழந்தையை பராமரிக்கிறதுக்கான பண வசதி அவங்கக்கிட்ட இருக்கணும். ஸோ இந்த வசதிகள் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ எலிஜிபிளாக இருக்காங்க. பட் மெயின் கன்சர்ன் என்னென்னா, இந்த குழந்தையோட பிஹேவியரும் அவங்களும் ஒத்து போல, இந்த காரணத்தினால அந்த குழந்தையை அவங்க வளர்க்குறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றது தான் இவங்களுடைய மேஜர் ப்ராப்ளம். ஸோ இந்த கருத்தையும் வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அப்பார்ட் ஃப்ரம் that, அந்த குழந்தையோட பிஹேவியர் அண்ட் then food, அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய சில மெடிக்கல் இஷ்யூஸ், இது எல்லாமே தவிர்த்து இது எல்லாமே அவங்களால சமாளிக்க முடியுன்றதையும் கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. பட் அவங்களால சமாளிக்க முடியாது என்னென்னா, இந்த குழந்தையோட பிஹேவியரும் இவங்களோட கேரக்டரும் அந்த குழந்தை அவங்களோட அட்ஜஸ்ட் ஆகி போகிற அந்த நேச்சர் வந்து அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்றத வந்து முன்வைக்கிறாங்க. இந்த கருத்தை வந்து நீதிமன்றம் வந்து வெரிஃபை பண்ணுறாங்க அந்த குழந்தையோட நலனை கருதி. ஸோ மேல் இன்னமும் அந்த குழந்தை அவங்க கிட்ட இருந்தால் இது வந்து யாருக்கு வேணாலும் பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால திரும்பவும் அந்த அடாப்டேஷன் பத்திரத்தை ரத்து செஞ்சு அந்த பர்டிகுலர் ஹோம் எங்கேருந்து அந்த ஹோம்லேருந்து கூட்டு வந்தாங்களோ அந்த ஹோமுக்கே அந்த ஹோம் பர்சனை திரும்பவும் ரீஅடாப்ட் பண்ணிக்க சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்து பாஸ் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை சென்ட்ரல் அடாப்டேஷன் ரிசோர்ஸ் அத்தாரிட்டிக்கும் வந்து ரீடைரக்ட் பண்ணி ரீரெஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. ஆல்ரெடி அந்த அடாப்டட் டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை. ஸோ இதை அடுத்து அவங்க சில அமௌண்ட் வந்து அந்த பர்டிகுலர் ஹோமுக்கு பே பண்ணியிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டையும் வந்து இந்த பர்சனுக்கு, இந்த யார் தத்தெடுத்தாங்களோ அந்த ஃபாதர் அண்ட் மதருக்கு ரீஃபண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த வழக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நீங்கள் அடாப்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த அடாப்ட் பண்ண சைல்டை திரும்பவும் வந்து அந்த ஹோமுக்கு வந்து விட முடியுமான்னு கேட்டால் ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் உங்களால் கொடுக்க முடியும். அந்த ஜஸ்டிஃபிகேஷனை நீதிமன்றத்துக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற ஜஸ்டிஃபிகேஷனாக இருந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் தாராளமாக ரத்து செய்யலாம். அண்ட் then வந்து திரும்பவும் அந்த குழந்தையை ஹோமில் எடுக்க வாய்ப்பும் இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.